டேய், இப்படி எல்லா கதைக்கும் கதைக்கு கதை கதைச்சு கொண்டு இருந்தேன்னு சொன்னால் எனக்கு பின்ன வந்துடும், பார்த்துக்கொள்ளு. ஊருக்கு சொல்லுதான் பள்ளி களனி பானையில் விழுதான் துள்ளி. ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லுறீர்கள், இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்ல வலிக்கிறீர்கள், உங்களோட நியாயம் உங்களுக்கு ஏதாவது தெரியுதோ? சந்ததிக்கு இந்த சந்ததிக்காக பாடுபடுறாக்கள்னு சொல்லி கொண்டு தான்டா ஒவ்வொரு தரம் இறங்குறீர்களே. எனக்கு தெரியுமாடா இடே, நான் பழமும் திண்டு கொட்டையும் போட்டனான், எனக்கு சொல்லாதேங்க. இந்த உலகம் முழுவதுமே இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கு? பாடுபட்டவன், பாடுபட்டு சாப்பிட்டவன், பாடுபட்டு உருவாக்கினவன் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, நான் தான் பால் கொடுத்து வளர்த்தனான், நான் தான் தொட்டில் போட்டு ஆட்டினான், நான் தான் தூக்கி துவந்தரான் என்று சொல்லி கொண்டு இப்போ கொஞ்சம் பேர் கூட பிடிச்சி கொண்டு திரியினான். சரி, இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் விடுவோம். ஆனால் நீயா சொல்லு, எவன் என்றாலும், எந்த அரசாங்க அதிகாரி என்றாலும், அல்லது வார அரசியல்வாதி என்றாலும், இந்த நாட்டுக்கு நன்மை செய்ய அல்ல மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டோ வாரான். மூட மூடையாக காசை கொண்டு செலவழித்து அவன் ஒரு பதவிக்கு வாரதான் அந்த மூடையே எத்தனை நாலஞ்சு மூடையாக்குறதுன்னு பார்க்கறதுக்கு தான், வேற ஒரு தேவையும் இல்லை. எனக்கு தெரிய விட ஒரு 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 பிரதேச செயலகத்து அதிகாரி ஒருத்தன் எனக்கு தெரிய காணி கேட்டு போனதுக்கு, காணி எங்கட காணிகள்லே ஆமி இருக்கிறான், இப்பையாவது எழுப்பி கிழிப்பி எங்களுக்கு தரப்போர்கள் என்று நாங்கள் கேட்க போனதுக்கு அந்த ஆளை இன்னொருக்கா அப்படி பார்த்து போட்டு எவ்வளவு செலவழிப்பேன் என்று கேட்டவர். நேராக கேட்டவன் என்னட்டு எவ்வளவு செலவழிப்பேன். இப்போ இல்லை, இப்போ ஆளை கொண்டு போட்டுட்டாங்க போட வேண்டிய இடத்துக்கு. ஏன் நான் இதை கேட்குறேன்னு சொன்னால், இந்த அட்டா துட்டியெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லைடா. இல்லைப்பா நான் தான் கேட்குறேன்னு இப்போ சொல்லேன், கேட்குறேன்னு சொல்லேன், நான் தான் கேட்குறேன்னு சொல்லேன். இதே ஏன் நீ உனக்கு எந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்கிறவையும் வருவியல். உதுவானைக்கா சனி நீ கொடுத்தா கொடுத்தது கொடுத்தா நல்லா தான் கொடுத்தா என்று சொல்கிறவையும் வருவியல். ஆனால் கடைசியாக அவங்கள என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இதில் பழுதி இருக்கிறதுக்கு இன்னும் எப்போ வருவன் கச்சேரிக்கண்டு பார்த்து கொண்டு இருப்பாங்க. இதுக்காகத்தான் நான் கதைக்கிறேன். இங்கே கணக்க வேண்டாமடா, இல்லை நான் தெரியாத கேட்குறேன்னு. இந்த வனப்பகுதிக்காரர் ஏராளமான காணிகளை, ஜனத்தின் உறுதி உள்ள காணிகளை எல்லாம் பிடிச்சி அடைச்சி போட்டணுமா. அந்த ஜனம் அங்கே ஓடி இங்கே ஓடி இப்போ அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி இந்த காணிகளை திருப்பி கொண்டு சொல்லி தீர்த்து போட்டாங்க. இப்போ அளந்து காணி அவரவர் காணியை கேட்டு விட காணியை கொடுக்குற வேலையில் இருக்கணும் அவை. அதை விடு. சரி, இந்த குளம் விடு. வவுனியா மாவட்டத்துக்குள்ளே எனக்கு தெரியும், மொத்தம் நாங்கள் வேலை செய்த காலத்தில் இளம் வயசில் 625 குளம் இருந்தது. 625 குளம் வவுனியா மாவட்டத்துக்கு மட்டும். எங்கே அங்கால கண்ணாட்டி, இங்கால மாவடுவம் மழுக்கந்த, உங்கால திருகம பக்கம் இந்த சிதம்பரபுரம் பகுதி, இந்தியாவிலே எடுத்தீங்களா இருந்தால் கனகராயங்குளம், மாங்குளம் வரைக்கும். மாங்குளம் எங்களுக்கு இல்லை, மாங்குளம் முல்லைத்தீவுக்கு இவ்வளவுக்கும் வவுனியா மாவட்டம் வன்னி சொல்கிறதா அதோட சேர்த்து இந்த முல்லைத்தீவையும் மன்னாரையும் போட்டு தான் இன்றைக்கு வன்னி பெருநிலப்பரப்புன்னு சொல்கிறாங்க. இந்த வன்னி பெருநிலப்பரப்பில் இன்றைக்கும் ஏராளமான காடுகள் இருக்குடா. மக்கள் குடியேற வேண்டிய ஏராளமான காடுகள் இருக்கு. பிரேமதாசா இருந்த காலத்துல சொன்னாருடா ஒரு கதை, என்ன, நிலமற்றவர்கள் என்று ஒரு தரம் இருக்கப்படாது, எல்லாருக்கும் நிலம் கொடுக்க போறோம், எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போறோம், 10 லட்சம் வீடு கட்டுறேன்னு கட்டினானோ கட்டையிலையோ தெரியாத அவன் தனக்கு ஒரு வீடு கட்டி கொண்டு போட்டான். அதை விடு. அதுக்கு பிறகு வந்த வேளம் எல்லாரும் என்னத்தை பார்த்தால் உள்ள ஒரு எல்லா மக்களுக்கும் மின்சாரம், எல்லா மக்களுக்கும் வீடு, எல்லா மக்களுக்கும் கொட்டகை என்று போட்டாங்க. நீ சொல்றாயடா, உந்த திருநகருக்குள்ள ஒரு 15-20 வீடு வீட்டு திட்டத்தில் வாங்கி கட்டி போட்டு பூட்டி போட்டு அவங்க போட்டாங்க வெளிநாட்டுக்கு. வீடுகள் கிடக்கு. இங்கே குடியிருக்க வீடு இல்லாம ஐயா ஒரு ரூம் வாடகைக்கு தான் இருக்கல, எங்களுக்கு குந்தி இருக்க நிலம் இல்லை, நாங்கள் அங்கே ஒரு வீட்டில் இருந்த நாங்களாவே போக சொல்லி போட்டோம், இங்கே ஒரு வீட்டில் இருந்த நாங்களாவே எழும்ப சொல்லி போட்டோம். ரெண்டு வீடு தேடி திரிகிற சனம் இன்றைக்கும் இருக்கு. இந்த கல்விக்காக வேலைக்காக வீடுகளை விட்டு தூர வந்து பக்கங்களில் வீடு தேடுறவை அல்ல, வீடே இல்லாத சனம் இந்த நகரத்துக்குள்ளேயே இருக்கு. இந்த ஜனங்களுக்கு இன்னும் காணியும் இல்லை, பூமியும் இல்லை. ஆனா குளத்துக்குள்ள காணி இல்லை, வனப்பகுதிக்குள்ள காணி இல்லை. புகையிரத பிரிவுக்கு இன்றைக்கு இலங்கை முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்ன தம்பி, ஆகக்கூடிய நிலப்பரப்பை வச்சிருக்கிறது ரயில்வே தான். ரயில்வே இந்த காணி தான் இலங்கையிலே அதி உச்சம் அதி கூடுற காணிகள். ஆனால் ரயில்வே நிலையத்தில் நீங்கள் ஒரு ரயில் ஏறி கொழும்புக்கு போய் பாருங்கோ, கடவுளே இவங்களை என்னண்டு இதை கட்டி முடிச்சாங்களேன்னு தெரியாது. ரயில் தண்டவாளத்தின் அந்த போட்டிருக்கிற சல்லிக்கல் வழியிற இடத்துல கேட்டு இருக்குது. கேட்டை போட்டுக்கொண்டு வீடு கட்டி கல் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. லைட்டும் போட்டுக்கொண்டு வீடு கட்டி இருக்கிறாங்க. அதுகளுக்கு பத்திரங்களும் இல்லை, பட்டாவும் இல்லை, இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இருக்கிறது என்னென்னு இந்த வீடு சீமேந்து உங்களை கட்டி குழைச்சி வைக்க வைக்க அந்த இடம் ரயிலோட அது கலங்குமே, என்னென்னு வச்சாங்கள் என்று தான் நான் யோசிக்கிறது. பரா கிளிநொச்சி குளம், வவுனியா குளம், அல்லாட்டி அங்கால உங்களை ஈரப்பெரிய குளம், இந்த குளம் வகைகள் எல்லாம் எனக்கு சின்ன வயசுல இருந்து நல்ல அத்துப்படி நல்ல அத்துப்படி காடு கரம்பியா திரிஞ்சவள் தான் நான். இந்த குளம் எல்லாத்துக்கும் இந்த வவுனியா குளத்துக்குள்ளே எல்லாம் பேர் அந்த வவுனியா நகரத்துக்குள்ளே வர அந்த கழிவு வாய்க்கால் உண்டு மில் ரோட்டில் இருந்து அப்படியே நேரி ஓடி வந்து சின்ன திருவேற்ற மருத்துவ நிலையத்துக்கு இஞ்சால வந்து ரோயல் theatre அடிக்கால டவுனுக்குள்ளே போகும், குளத்துக்குள்ளே போகும், வவுனியா குளத்துக்குள்ளே போகும். அந்த கழிவு வாய்க்காலில் நாங்கள் ஒருபோதும் தண்ணி தேங்கியிருந்ததை காண இல்லை. இப்போ போய் பாருங்கோ, முன்னுக்கு மருத்துவ நிலையம், மருத்துவ நிலையத்தின் வாசலுக்கு நிற்க மாட்டீங்க, நாத்தம். அது கீழே சாக்கடை புழுத்து நெளியுது புழு.
ஏன் இந்த தண்ணி உலகம் உங்க தேங்குதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஊருப்பட்ட சோலாறுகளை போட்டு இதுண்டு என்ன ட்ரைனேஜ் பண்ணினோம், அதுக்கு வரம்புகள் வாய்க்கால்கள் எல்லாம் போட்டு அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி அந்த தண்ணியை பம்ப் வச்சு அடித்து குளத்துக்குள்ளே அனுப்புகிறாங்க. ஏன்டா இந்த சொல்லுவாங்க என்னமோ, இந்த கையால் கிழிக்கிற பனங்கிழங்குக்கு ஆப்பு வல்லூட்டி எல்லாம் போட்டு கிழிச்சதுண்டு. அந்த கணக்கில் நடக்குது பிரதேச சபை நிர்வாகங்கள். அங்கே சொல்றீங்களா அப்படி இங்கே கிளிநொச்சிக்கு என்ன நடக்குது? கிளிநொச்சி குளம் பஜாருக்கு இருக்குதுடா. பஜாருக்கு இருக்கிற குளத்துக்குள்ளே ஒரு கனி எட்டி பேர் குளத்து தண்ணிக்குள்ளே இடுப்பளவு தண்ணிக்கே வேலி போகுதுடா. ஒவ்வொரு தண்ணி இது எந்த காணி எந்த காணி என்று பிடிச்சி வச்சிருக்கிறார். இதெல்லாம் உங்கள் உள்ள காணி அதிகாரிகளுக்கு, காணி கொடுக்குற அதிகாரிகளுக்கு, நிலம் அளக்கிற அதிகாரிகளுக்கு தெரிய இல்லையோ? தெரியாதோ? அட நான் வீடு இல்லாமல், வீடு குடியிருக்க நிலம் இல்லாமல், குந்தி இருக்க இடம் இல்லாமல், குழந்தை குட்டிகளோட வீடு வீடு அலைகிற சனம் அது ஒரு பக்கம், அது போடும். அதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரியான காணிகள் கிடைக்கவும் மாட்டுது, அதுகள் கட்ட போகவும் மாட்டுதுகள். அந்த இடங்களில் பிடிச்சி ஒரு கொட்டில் போட போவோம், அதுகள் என்னடா பயம், சட்டத்துக்கு பயம். இப்போ இங்கே வீடு கட்டி குடியிருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வீடு இல்லை, வீட்டுக்கு மேலே வீடு, மாடி மேலே மாடி கட்டி அப்படியே போய்கொண்டிருக்கு வீடுகள் மேலே உச்சத்துக்கு. அது உச்சத்துக்கு போகிறது மட்டுமல்ல, முன்னுக்கு எல்லாம் மறைச்சி மதில்கள் எழும்புது. இதெல்லாம் எங்கே நீங்கள் ஒரு ஜூசி எல்லைக்குள்ளே இல்லை ஒரு நகரசபை எல்லைக்குள்ளே பட்டண சபை எல்லைக்குள்ளே நீங்கள் ஒரு கேட்டு போடுறதுக்கு தூணு ஒன்று நாட்டு போடுங்க பார்ப்போம். பின்னால் வந்து நிற்பான். யாரை கேட்டு அனுமதி எடுத்தோம் இந்த கட்டடம் காட்டுறீர், அனுமதி எடுத்தோம் இந்த கட்டடம் போடுறீர் என்று கேட்டுக்கொண்டு பின்னால் வந்து நிற்பினான். இந்த பங்களாக்கள் எல்லாம் எழும்புதே மாடி மாடியா, உதுகளுக்கு என்ன அனுமதி கொடுத்துருக்கிறீர்கள், என்ன அனுமதி கொடுத்துருக்கிறீர்கள், என்ன அனுமதியில் கட்டுகினோம் கேட்டாவை சந்ததி வழக்கட்டேனியா பேச்சனம். தாங்களே வாழ முடியும். வாழக்கு முன்ன அங்கே கிணத்து குளத்து தண்ணி வர மாற போகுது, குளத்து தண்ணியால் வர ஊத்தெல்லாம் வர மாற போகுது, தண்ணியோட வழி இல்லாமல் ஒவ்வொரு பீத்தல் பெருமையடா. இவன் சொல்லுறானடா, அவன் போன 13ஆம் ஆண்டு வந்தவன் குடியிருக்க இங்கே, அவன் அதுக்கு முதல் இந்த மண்ணை பார்த்தவனும் இல்லை, வந்தோர் காணியை பிடிச்சி அப்சேர் பில்டிங் கட்டிப்பட்டவன் சொல்கிறானடா, 90 டிப்பர் மண் பறிச்சிருக்கிறான் என்ற காணிக்க, இன்னும் கொஞ்சம் பறிக்க வேணும் என்று அவன் சொல்ல இவ கேட்டு கொண்டிருந்து போட்டு அந்த தொங்கல் வீட்டுக்காரி, இந்த தொங்கல் வீட்டுக்காரி சொல்றான், நானும் 60 டிப்பர் பறிச்சேன், நான் காணாது, இப்போ இந்த வருஷம் எப்படியும் 40 பறிச்சு போடுவேன். அப்போ இந்த 60 டிப்பர் 60 டிப்பர் 90 டிப்பர் மண்ணெல்லாம் எங்கேடா போகுது? மழை பெய்ய எங்கேடா போகும்? அப்படியே கரைஞ்சி குளத்துக்குள்ளே போகும். குளம் நிறையும். குளம் நிறைஞ்ச பிறகு விவசாயிகளுக்கு ஒரு 10 நாளைக்கு தண்ணி பாயுமோ, அந்த தண்ணி குளத்துக்கு நிற்கிற தண்ணி, இது இரணமடு தண்ணியை வாங்கி இங்கே வச்சிருந்து பிறகு அங்கே பின்னுக்குள்ள விவசாயிகளுக்கு கொடுக்குற குளம் தான் இந்த குளம். அந்த இரணமடு தண்ணியை வாங்கி அவர் வச்சிருக்கிறதுக்கே இடம் இல்லையென்று சொன்னால் என்னத்தை கொடுக்க போறார்? பின்னால இரணமடு குளத்தையே கொள்ளையடிக்க போகிறாங்க. நீ இருந்து வேறு இரணமடு குளத்துக்குள்ளே இப்போ யாழ்ப்பாணத்துக்கு குடி தண்ணி என்று வலிக்கிட்டவே பிறகு என்னமோ அது எல்லாத்தையும் அப்படியாம இப்படியாமன்னு சொல்லி கொட்டி கவிட்டு கொட்டி போட்டு நம்ம அந்த திட்டமெல்லாம் கவிட்டு கொட்டியாச்சு. கொட்டிட்டு இப்போ மன்னருக்குள்ள குளங்காட்டா போயிடமா.
இவை சொல்லியிருக்கிறேன், பெண்ணை இருக்க வனத்தை பாதிக்காம, ஆக்களை பாதிக்காம, ஊரை பாதிக்காம நாங்கள் ஒரு குளம் கட்டுறதுக்கான திட்டம் எத்தனையோ கோடி ரூபாயில் போட்டாச்சாம். இதோட யார் யார் கல்வீடு போகிறான், யார் யார் வெளிநாடுகளுக்கு போகிறான்னு தெரியல, போட்டிருக்கிறாங்க, போட்டுட்டாங்களாம். நான் வந்தான் இந்த வனப்பிரிவில் வேலை செய்கிற ஒரு பொடியன் வந்தானே, என்னடா வெண்ணருக்குள்ள குளமாம் கட்ட போர்களாம் மெய்தானோ, அது வனத்துக்குள்ளே இல்லையா வெளியில் எங்கேயோ தானே கட்ட போகிறாங்களாம்னு சொல்லி அவன் சொன்னான். எனக்கு 2800 ஹெக்டேயர் நிலம் பிடிபடுது, அதுக்குள்ளே வனம் பிடிபடுது. யார் சொன்னது உனக்கு காடு இல்லாமல் கட்ட போகிறாங்களேன்னு சொல்லி காட்டை அழிச்சு தான் கட்ட போகிறாங்கள், அப்படித்தான் திட்டம் போட்டிருக்கிறான். அது இப்போதைக்கு நாங்கள் பாவிக்கிறது பெறாவுதோ அப்படின்னு நினச்சி பயப்பட தேவையில்லை. என்றால் இப்போ என்ற பொடி எனக்கு நான் ஒருவனுக்கு 8 வயசு ஆகுது, ஒருத்தனுக்கு 4 வயசு ஆகுது. இவன்கள் கல்யாணம் முடிச்சு அவன்களுக்கு புள்ள பிறக்கிற காலத்தில் தான் இது வரும், வந்த பிறகு பார்ப்போம் என்று சொல்லி ஒத்தியை சொல்லியில் முடிச்சு போட்டான். தம்பி அந்த நாளையிலேடா குடிமராமத்து, ஒரு குளம் திருத்துறதுன்னு சொன்னால், ஒரு வாய்க்கால் திருத்துறதுன்னு சொன்னால், ஒரு ரோட்டு போடுறதுன்னு சொன்னால் அந்த ஊர் குடிமக்களை வச்சு தான் அந்த வேலை செய்யணும்னு அந்த காலத்து சட்டம் இருந்தது. அப்போ குடிமக்கள் வேலை செய்யக்குள்ள தங்கட ஊர் வேலை என்றால் அவங்க பங்குவமாக செய்வாங்க, பதனமாக செய்தாங்க. இப்போ நீ உங்க பிரதேச சபை செயலராக இருக்கிறவனை யாருன்னு கேட்டி என்று சொன்னால் அவன்களையும் வச்சியான் இல்லையே, அவன் வேறு எங்கேயோ இருந்து வந்து உங்கள் வேலையறான். வவுனியாவில் போய் வேலை செய்கிறவன் யாருன்னு கேட்டால் நானே ஒரு அலுவலுக்கு போவான். அந்த முந்தி இருந்த ஒருதன் சொல்கிறான், நான் திருக்கணாமலையில் உள்ள நான், எனக்கு எங்கள் உதுகளை பற்றி தெரியும், நான் இப்போ வேலைக்காகத்தான் இங்கே வந்து நிற்கிறேன்டா. அவன் என்னத்துக்குடா பார்க்க போகிறான், அந்த ஊர் நல்லா இருக்கா கெட்டு போச்சாண்டு அவன் இங்கே இருந்தே சம்பாதிக்கிறத திருக்கணாமலைக்கு பொண்டில் பிள்ளைக்கு அனுப்பி கொண்டு இருப்பான். காணி மாற்ற போனால் காசு தருவியோ, எங்களுக்கு தானடா இந்த சட்டம் கிட்டம் எல்லாம். உங்க பார், பட்டயமும் இல்லை, உறுதியும் இல்லை, பதிவும் இல்லை. கவர்மெண்ட் காணிகளை அடைச்சி வச்சு போட்டு கவர்மெண்ட் காணிகளுக்குள்ள தாங்கள் குடியிருக்கிற மாதிரி இருந்து போட்டு 15 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம் ஆக கூடுனது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கவர்மெண்ட் காணி ஒன்றை பிடிச்சி அடைச்சி வச்சவள் 60 லட்சத்துக்கு விட்டு போட்டாள். ஆற்றுல போகிற தண்ணி அண்ணன் குடி தம்பி குடி, அதுக்கு அவளிൻ്റെ இல்லையே பொறுப்பு, அவளிൻ്റെ நிலமே இல்லை. அது கவர்மெண்ட் நிலத்திலே அவள் வீடு கட்டி இருந்தது. கொஞ்ச நாள் இருந்துட்டு அது தண்டி என்று சொல்லி சுற்றி வேலியை போட்டு இதுக்கு நான் 20 வருஷம் இருந்தேன் 30 வருஷம் இருந்தேன்னு சொல்லி அறிக்கை எழுதி கொடுத்து போட்டு நாங்களும் சரி ஏதோ செய்யட்டும் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த 60 லட்சத்துக்கு கொடுத்து போட்டு அவள் பறந்துட்டாள் திருகோணமலைக்கு. இதான் சொல்கிற திருக்கணாமலையால் வந்து இன்னொன்ற ஒரு அதிகாரி அவருக்கு தெரிஞ்ச அதிகாரி தன் ஊரவள் தான் என்று ஆமாம் ஆமாம் என்று சொல்லி போட்டுட்டு போட்டார். இப்படி தான் நாடு கொள்ளையடிக்கப்படுது. நாடு கொள்ளையடிச்சு கொண்டிருக்காங்க. நாட்டை கொள்ளையடிச்சு முடிக்க பிறகு ஏதாவது எங்கேயும் ஒரு முணுக்கண்டு ஒரு அதிகாரிக்கு இருந்த ஒரு அதிகாரிக்கு மாற்றம் அது இதுன்னு சொல்லி வந்ததோ உடனே என்ன செய்யணும் கிடையாது மக்கள் போராட்டம் படிக்குதான்.
மக்கள் போராட்டம் வெடிக்குதான். எங்க உங்களோட அபிவிருத்திக்கு அறிவுக்கு தான் இந்த வளர்ந்தோர் கல்வி சார்பான ஒரு கூட்டம் கொண்டு வைக்கிறோம் பாருங்க, கொண்டு ஊரு ஜனத்தை போய் கேட்டு பாருங்க, மத்தியான சாப்பாடு தாரம். அவன் நிறுவனம் ஏதாவது ஒரு நிறுவனம் கூட்டம் போய் கேட்கல, அந்த ஜனத்துக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா காசும் கொடுக்குறான், சாப்பாடும் கொடுத்து கூட்டத்துக்கு வான்னு சொல்லி சொன்னால் 300-400 பேர் குடியிருக்கிற கிராமங்களுக்கு இருந்து 30 பேர் 20 பேர் தான் வருகினோம், மற்ற வேற ஆயினம். மக்கள் போராட்டம் உடனே நான் திரண்டு திரண்டு ரோட்டு வழியாக வந்து நிற்கிறோம். நான் கேட்குறேன், உண்மையாக திரண்டு தான் வந்து நிற்கிறோமோ? அதான் பிரியாணி பார்சலுக்கும் அவன் மாதாந்தம் நாளாந்தம் கொடுக்குற சம்பள காசுக்கும் வந்து நிற்கிற சனம் தான் அதுக்கு கூட. அது கிளப்பி விட்டுக்கிட்டு ஒரு தான் பேசாமல் கமுக்கமாக இருப்பான், கமுக்கமாக இருப்பான். இங்கே சொல்கிறீங்கள் இந்த போராட்டங்கள் என்ன, நீங்கள் அந்த அரகாய போராட்டம் நடந்த நேரமே அனுராதபுரம் குருநாகல் நீர்கொழும்பில் இருந்து அந்த ஜனம் போனது எப்படியோ கொழும்பு ஜனம் கேஸ் வாங்குறதுக்கும் பெட்ரோல் வாங்குறதுக்கும் லைனில் தான் நின்றது. கொழும்பு ஜனம் இதில் பெருமாரியாக பங்கு பற்றே இல்லை என்றது எல்லாருக்கும் இப்போ தெரியும். உதுகள் வேண்டாம், நாங்கள் அரசியல் கதைக்கு வந்து ஏன் மற்றவன்கிட்ட அடிபட்டுக்காக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நடக்கட்டும். இப்போ பாருங்க என்ன நடக்க போகுது எங்கட மண்ணிலேன்னு சொல்லி இந்த ஊரை கொள்ளையடிச்சு நாங்கள் மட்டும் வாழ்ந்த காண வேண்டி இருக்கிற வேத்த அடைச்சியா தங்கட சந்ததிக்கும் குடித நீ இல்லாமல் பண்ண போயினோம். அது நடக்கும். நடந்த பிறகுதான் யோசிப்பு எழுவல் எங்கே இருந்த கிளவி சொன்னால் கடைசியாக இதுதான் நடந்தது.